ஹாய், நான் MEGALA. Varahi Jeyanthi. வராகி அம்மா அவதரித்த தினமே வாராஹி ஜெயந்தி. வராகி அம்மா ஆடி மாதம் ஆயில்ய நட்சத்திரமும் பஞ்சமி திதியும் கூடி வந்த நாளில் அவதரித்தாங்க. இந்த வாராஹி ஜெயந்தி வழிபாடை 5 நாள் வழிபாடாக வழிபாடு செய்யணும். 2024 ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி மதியம் 1:27 இருந்து 2024 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி மாலை 3:21 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அன்றையிலிருந்து 5 நாள். 2024 ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி நள்ளிரவு 12:38 இருந்து 2024 ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி காலை 3:14 வரைக்குமே வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பஞ்சமி திதி வரைக்கும் 5 நாட்கள் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு நேரம் சனி ஓரையில் தான் செய்யணும். வராகி அம்மாவோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு கலசம் வைக்கணும். கலசம் வைக்கிறது கலசத்தில் தேங்காய் வைப்போம். தேங்காய்க்கு பதிலாக சூலாயுதம் வைக்கணும். ஒரு தாம்பூல தட்டில் பச்சரிசியோ மஞ்சளும் கலந்து அச்சதை பரப்பிக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு கலச செம்பு வைக்கணும். கலச செம்பு நிறையிற அளவுக்கு பச்சரிசி நிரப்பிக்கணும். அந்த பச்சரிசியில் தான் சூலாயுதத்தை சொருகி வைக்கணும். பூஜை செய்யும் பொழுது இந்த 5 நாளுமே பூ சிவப்பு நிற பூ, செம்பருத்தி, செவ்வரளி, செந்தாமரை, இதில் எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை பூஜைக்கு பயன்படுத்தணும். பூஜை பண்ணும்போது தீபம் ஏற்றுவோம். தீபம் ஏற்றும் போது தீபத்துக்குள்ளே வெண்கடுகு போட்டுக்கணும். நிவேதனமாக பானகம் செஞ்சுக்கலாம். வராகி அம்மாவோட ஃபோட்டோவுக்கு மாலை விரலி மஞ்சள் மாலை சாத்தணும். 21 விரலி மஞ்சள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த 5 நாள் வழிபாடு செய்தாலே நம்மளுக்கு இருக்கிற நோய் நொடிகளோ, கடன் பிரச்சனையோ, திருமணத்தடை, வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் வராகி அம்மா படிப்படியாக நம்மளுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி நம்ம வீட்டில் நல்லது நடக்க செய்வாங்க. எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.